ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலான்ட்டு கேக்கு, இது வந்துட்டு ஆம்லேட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இதில் வந்து புலாவ் பண்ணி வச்சுருக்கிறேன், தயிர் பச்சடி, இது வந்துட்டு மொச்சக்கொட்டை, சின்ன வெங்காயம், முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு, இது கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு போட்டு பொரியல், சிக்கன் குழம்பு, ஒயிட் ரைஸு. இது வந்து குழந்தைக்கு வந்து காய்கறி வேக வச்சுருக்கிறேன். ஆப்பத்துக்கு மாவு ஆட்டியாச்சு, இட்லிக்கு மாவு ஆட்டியாச்சு. அவ்வளோதான் விவர்ஸ். உங்களுக்கு எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.